Akilam நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இஸ்லாமிய போராளிகளுக்கும் இடையிலான யுத்தம் உச்சமடைந்திருக்கும் சூழ்நிலையில் காசாவில் பாலஸ்தீன மக்கள் மீது நடத்தப்படும் இனப்படுகொலையை உடனடியாக தடுத்து நிறுத்தக் கோரி உலகம் முழுவதும் பல்வேறுபட்ட தரப்புகள் தொடர்ச்சியாக போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என கோரி கொலம்பியாவில் பல்கலைக்கழக மாணவர்கள் ஆரம்பித்த பாலஸ்தீன ஆதரவு போராட்டம் கொலம்பியா முழுவதும் பரவலடைந்திருக்கின்றது. பல்கலைக்கழக மாணவர்கள் கூடாரங்களை அமைத்து நிரந்தரமாக பல்கலைக்கழகத்தை சுற்றியுள்ள வளாகத்தில் பெரும் போராட்டத்தை நடத்த ஆரம்பித்திருப்பதால் இது கொலம்பியா அரசுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் கொலம்பிய பல்கலைக்கழக மாணவர்களின் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து அமெரிக்கா மற்றும் பல்வேறுபட்ட பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களிலும் போராட்டங்கள் அதிகரித்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் மாணவர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது போலீஸ் பலத்தை பயன்படுத்தியும் போலீசார் வன்முறையை பயன்படுத்தி பலரை கைது செய்திருப்பது பெரும் கண்டனத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. அமைதியான முறையில் பாலஸ்தீன மக்களுக்காக போராடியவர்கள் மீது போலீசார் தாக்குதல் நடத்தியமை மற்றும் வலுக்கட்டாயமாக கைது செய்து அழைத்துச் சென்றமை, அவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இடையூறுகள் தொடர்பாக சர்வதேச மனித உரிமைகள் மையமும் கண்டனத்தை வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் கொலம்பிய போராட்டம் மீது நடத்தப்பட்ட அப்பட்டமான தாக்குதல் நடவடிக்கைகள் ஒரு மனித உரிமை மீறல் எனவும், யூதர்களுக்கு ஆதரவாக அல்லது தொடர்ச்சியாக படுகொலை நடத்தும் சியோனிச ஆட்சிக்கு ஆதரவாக கொலம்பிய அரசினுடைய செயற்பாடுகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என போராட்டத்தினுடைய மாணவர் குழு தலைவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் கொலம்பியா மாணவர்களின் போராட்டம் தீவிரமடைந்திருப்பதுடன் கைது செய்தவர்கள் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் நாளைய தினம் மேற்குலகின் பல நாடுகளிலும் மாணவர் போராட்டத்தில் நடந்த வன்முறைகள் மற்றும் கைது நடவடிக்கைகளுக்கு எதிராக பல மாணவர்களும் போராட்டத்தில் குதிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் போராட்டக்காரர்கள் மற்றும் அவர்களுடைய போராட்டம் தொடர்பான நேரடி காணொலிகளையும் நீங்கள் இந்த காணொலியில் பார்வையிடலாம். நன்றி.
Arrest for blocking vehicular and pedestrian traffic. Traffic. Do not Traffic. Fire trucks can't get by. Ambulances cannot get by. You're creating a hazardous condition. Do not disperse. This is the New York City Police.
Department. You are blocking vehicular and pedestrian traffic. If you do not disperse, you will be arrested.
Ceasefire now! Ceasefire now! Ceasefire now! Ceasefire now! Ceasefire now! Ceasefire now!
Pedestrian traffic. If you do not disperse, you will be arrested. New York City Police Department, blocking vehicular.
I can't do them now.
I already kicked a bunch of guys out.